அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வளர்பிறை பஞ்சமி, ஆனி மாதம் ஜூலை மாதம் வரக்கூடிய பஞ்சமி திதி தொடங்கக்கூடிய நேரம், முடியக்கூடிய நேரம், வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்யக்கூடிய நேரம் என்ன என்பதை இந்த பகுதியில் பார்க்கலாம். பத்தாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் வியாழக்கிழமை ஜூலை பதினொன்றாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு நிறைவடைகிறது. புதன்கிழமை பஞ்சமி திதி அனுசரிக்க வேண்டுமா இல்லை வியாழக்கிழமை அம்மனை வழிபட வேண்டுமா என்ற சந்தேகம் அதிக பேருக்கு இருக்கும். இதற்கு ஒரு தீர்வு தான். புதன்கிழமை மாலை நேரம் பஞ்சமி திதி இருக்கிறது. புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேல்தான் பஞ்சமி திதி தொடங்குகிறது. எனவே நீங்கள் புதன்கிழமை பஞ்சமி திதி அனுசரிக்கலாம். காலையில் அம்மனுக்கு வீடுகளில் பூஜை செய்யலாம். முடியாதவர்கள் மாலை நேரத்தில் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி அம்மனை வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை வழிபாடு செய்ய இயலாதவர்கள் வியாழக்கிழமை பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்து கொள்ளலாம். பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை பஞ்சமி திதி இருக்கிறது. காலை எழுந்து கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபடலாம். தங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், பலன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் திரையில் காட்டப்பட்டுள்ள எண் six three seven four five six nine zero five eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப் வழியாகவும் அலைபேசி வழியாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தட்சணை எவ்வளவு என்று பல பேர் கேட்கிறீங்க. இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் கிடையாது. சுவாமிக்காக ஒரு ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கணும், ஒரு சேவையாக பார்க்கணும். இது வியாபாரமாக ஆக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய கொள்கை. உங்களால் முடிந்தது சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்குது, உங்களுக்கு மனசுக்கு எப் எப்படி தோணுதோ அப்படி தான் நாங்கள் காணிக்கை வாங்குகிறோம். அது நீங்கள் விருப்பப்படி தருவது மட்டும்தான், நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் கிடையாது. நன்றி, வணக்கம்.